என்ன பண்ணார்? தோடுடைய செவியன் விடையேறி ஒரு தூவென் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலராள் உனை நாள் பணிந்தேற்று அருட்செய்த பீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே. இந்த பாட்டுல தலை, அடி, அசை, சீர், எதுகை, மோனை எல்லாம் வரும். ஆனா ஓசை வராது. நீங்களே சொல்லி பாருங்களேன், ஓசை வருதான்னு. வராது. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி, அங்க ஓர் போட்டாரு இல்ல, இங்க கார்னு ஏதாவது போடணும் இல்ல, போடல. என் உள்ளம் கவர் கள்வன் ஏழுடைய மலராள் உனை நாள். இப்ப என்னன்னாவது போட்டார்ல, இப்ப இங்க ஏதாவது போடணும் இல்ல, இங்க ஒண்ணுமே கிடையாது. பணிந்தேற்றம் அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்று. இதுல ஓசை கிடையாது. ஆனா திருப்புகழ் அப்படி இல்லை, என்ன எடுக்கிறாரோ அதான் வரும். வல்லினம் எடுக்கிறாரா வல்லினம் தான் வரும். பத்தர் கணப்பிரிய நித்த நடித்திடு பக்ஷி நடத்திய குக பூர்வ பக்ஷிம தட்சிம உத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் அற்புதம் என போதும் சித்திரகவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பன வைத்துல கிற்பர வைத்தறி சித்த அனுகிரகம் மறவேனே. பல்லு உடஞ்சு போயிரும் அழுத்தி சொன்னோம்னா. வல்லினமா பாடுவார். சரி, எங்களுக்கு இதெல்லாம் வாயில வராதுங்க, எங்களுக்கு கொஞ்சம் சுலபமா மெதுவா மெல்லினமா சொல்லி கொடுக்குறீங்களா? சொல்லி தரேனே. அதுக்கும் பாடினேன். மண்டலம் கொந்துமிசை தெந்தனம் தெண்டனென வண்டினம் கண்டு தொடர் குழல் மாதர் மண்ணிடும் தொண்டையமுதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகண தனமார்பில் ஒன்றகம் வந்த விழி கந்தகங்குனைய உந்தி என்கின்ற மடு விழுவேனே உன் சிலம்புங்கனக தண்டையம் கிண்கிணியும் உன்கடம் பொம்புனையும் அடி சேராய் பண்டையம் கோம்புகம டம்புயம் கஞ்சுரர் பண்டையன் பங்கமணி பவர் சேயே பஞ்சரங்கொஞ்சுகிளி வந்து வந்த ஐந்துகர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. மூக்கடைச்சிக்கிச்சுன்னா அந்த பாட்டு பாட வராது, மெல்லினமா பாடுவார். இந்த ராகமாலிகை கேட்டிருப்பீங்க எல்லாரும். பாடகர்கள் எல்லாம் பாடும்போது அவங்கவுங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுடைய திறத்துக்கு தகுந்த மாதிரி எட்டு ராகம் பத்து ராகம் எல்லாம் பாடுவாங்க. அதுக்கு ராகமாலிகான்னு பேர். ஆனா உலகத்திலேயே அருணகிரிநாதர் ஒருத்தர் தாங்க தாள மாளிகை பாடினார், வேற யாருமே பாடல. அருணகிரிநாத சுவாமிகள் மட்டும்தான் தாள மாளிகை பாடினார். அச்சுத சகோதரி அனைத்து வேத தலைவி அற்புத புராதனி வரப்பிரகாச புருதி அம்பக்குண்டல பேதை பூங்கொடி கிம்பக் கஞ்சுத பூவை பைங்கொடி அக்ஷர லட்சர மத்தகிரமத்திரு சக்கரதலத்திரி எச்சு சடக்ஷரி ஆயுதிருமைந்த முகம் ஆயிரம் விளைந்ததோர் ஆறுதர வந்தரலும் ஆறுமுக புண்டரிகன் அறுவரை திறந்தவன் சங்கராம கக்கிமுகை அபயமெனும் கீரனுக்குதவி அரசரிய வாமன முனிக்கோர் தமிழ் கயவன் அபரிமிதமாக விபரித்த கடவுள் புலவன் அனுபவ சித்த பவ கடலில் புகாது என்னை வினவு எடுத்து அருள் வைத்த கடல் கிருபாகரன் ஆசிலாகார தபோதனர் என்குரம் வாசகாதிதய மனோலய பஞ்சர நகரும் முலபல கலபல அமிர்த பூதரி அந்தரி கணங்கொடி குமுதவாய்மையில் குஞ்சரி மஞ்சரி அச்சுத சகோதரி அனைத்து வேத தலைவின்னு மூச்சு விடாது பாடினார் அருணகிரிநாதர்.
அவருக்கு என்னங்க, முருகப்பெருமான் அப்படியே அப்படியே அள்ளி கொடுத்துட்டார். அவர் அள்ளி கொடுத்ததா அவர் திறமை நமக்கு அள்ளி கொடுத்தார். நம்மள மாதிரியா ஒரு வார்த்தை எழுதிட்டா அடுத்த வார்த்தைக்கு சுவிட்சர்லாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் நோட்டை தூக்கிட்டு ஓடுறதுக்கு இங்க உட்காந்து யோசிச்சா வருமா, அங்க உட்காந்து யோசிச்சா வருமா? அவருக்கு வந்தது ஞானம். எல்லாம் அருணகிரிநாதர் ஓசைக்கு கொடுத்த நயம், அது முக்கியத்துவம் எதுலயுமே இல்லை. பதினாறாயிரம் திருப்புகழ் பண்ணாருங்க. ஒன்னு ரெண்டெல்லாம் பாடல திருப்புகழ், பதினாறாயிரம் பண்ணார். ஆனா இந்த செல்லெல்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணுச்சு, எல்லாம் சாப்பிட்டு ஸ்ட்ரைட்டா கந்தலோகம் போயிருச்சு. அப்புறமா பாத்துச்சு, மனுஷங்க கொஞ்சம் பொழைச்சு போட்டும் போனா போதுன்னு நம்மளுக்கு கொஞ்சம் விட்டுட்டு போயிருச்சு. அது விட்ட மிச்சத்தை தான் இன்னைக்கு நாம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் திருப்புகழாக. அதுவும் வடக்குப்பட்டு திரு சுப்பிரமணியம் பிள்ளை அவர்கள் இல்லைன்னு சொன்னா அதுவும் கிடையாது. அவர் தான் ஊர் ஊரா போய் ஏடு ஏடா சேகரித்து அந்த திருப்புகழை எளிய நடையாக்கி படைவீடாக பிரித்து நமக்கு தந்தார். படிக்க முடியாம இருந்த ஏட்டு ரூபத்தை நமக்கு நூல் வடிவமாக்கி தந்தார். திருப்புகழ் ஒரு அற்புதமான மருந்து. அருணகிரிநாத சுவாமி நம்பிக்கை கொடுக்கிறார், முருகனை நம்பு, வாழ்க்கையில எல்லா பயமும் போகும். எந்த பயம் போகுதோ இல்லையோ யம பயம் போகும். உலகத்துல நமக்கு போகவே போகாத பயம் என்னன்னா யம பயம் ஒண்ணுதாங்க. இந்த யம பயத்துக்கு இருக்கிற மதிப்பு எதுக்குமே கிடையாது. ஏன் யார்ட்டையாவது போய் நீங்க எப்ப சாக போறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டு பாருங்க. ஏன் நான் இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை, நான் நான் போயிட்டேன்னா உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்? இந்த மரணத்தை பத்தி பேசினாலே பயமா இருக்கும். இதை ஏன் இப்ப பேசுறாங்க? ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்னைக்கு ஜனனம் என்று ஒன்று ஊர்ஜிதமானதோ அன்றைக்கே ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சு. என்னைக்கு வரும் தான் தெரியாது, அவ்வளவுதான். சரி, அதை தெரிஞ்சிட வேண்டியதானே, சொல்லிட வேண்டியதானே, சுவாரஸ்யம் போயிடும், வாழவே பிடிக்காது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் தொண்ணூத்தஞ்சு வயசுல சாக போறாருன்னு முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா அவரை நம்பி பேங்க்ல லோன் கூட கொடுக்க மாட்டான். நீ போய் டெத் சர்டிபிகேட் எடுத்துட்டு வா நான் தர்றேன்ருவான். இல்ல நம்மளுக்கே முடியாதுங்க, நமக்கே எண்பத்தஞ்சு வயசுல ஹார்ட் அட்டாக் வந்துரும், இன்னும் பத்து வருஷம் தான் இருக்கான்னு நினைச்சா அவ்வளவுதான், நின்னு போயிரும் சீக்கிரமாவே. அதனால கடவுள் காருண்யமா காட்டவே இல்லை. இரு, இருக்கிற வரைக்கும் மகிழ்ச்சியா இரு. நாளைக்கு இருக்கிறியா அதெல்லாம் யோசிக்காது, இன்னைக்கு இருக்கிறீல்ல, இருக்கிற நிமிஷத்தை மகிழ்ச்சியா அனுபவி. இந்த நிமிஷம் யார மகிழ்வித்தோம், இந்த நிமிஷம் யாருக்கு நல்லது பண்ணோம், இந்த வினாடி யாரோடு நாம் உரையாடுகிறோம், யாரோடு வாழ்றோம், யாரோட பேசுறோம், யாரோடு சிரிக்கிறோம், இது கொடுப்பினை. அடுத்த நிமிஷம் கிடைக்குமான்னு யோசிக்காத, அது என் கையில இருக்கு, அதை நான் பாத்துக்கிறேன். அருணகிரிநாதர் அந்த நம்பிக்கையை கொடுத்தார். முதல்ல அவரும் பயந்தார், யமனை கண்டு ரொம்ப பயந்தார். ரொம்ப பயந்த அவரு முருகப்பெருமான்ட்ட கெஞ்சுறார், முருகா என்ன தயவு செய்து கை விட்டுடாத முருகா, கடைசியில இந்த யமன் வருவானே, அப்ப படிச்ச படிப்பெல்லாம் போயிருமே, கூட இருக்கிறவங்க எல்லாம் போயிருவாங்களே, ஆனா நீ மட்டும் என்னை விட்டுட்டு போயிடாத முருகா, என்னை எப்படியாவது காப்பாத்திரு முருகான்னு கெஞ்சுறார், கதற. ஆனா கொஞ்ச நாள் ஆக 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 பக்குவம் வந்துருச்சு. கொஞ்சம் பக்குவம் வர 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 முருகனை விட்டுட்டார். ஸ்ட்ரைட்டா யமன்கிட்டே போயிட்டார். நேரா யமனையே கூப்பிட்டு சொன்னார், ஏய் இங்க பார், உனக்கு என்ன அவ்வளவு தைரியமா? எங்க உனக்கு தைரியம் இருந்தா என் கை கிட்ட வந்து நின்னு பாரு பாப்போம். பாரதியார் சொன்னார், காலா உன்னை சிறு புல்லன மதிப்பேன், என் கால் அருகே வாடாடினர். இதை யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டார் பாரதியார்? அருணகிரிநாதர் கிட்ட இருந்து கத்துக்கிட்டார். அருணகிரிநாதர் கொஞ்சம் மரியாதையா சொன்னார், தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை திண்டாட விட்டு விழ விடுவேன், செந்தின் வேலவர்க்கு தொண்டாகிய என் அவிரோத ஞானச்சுடர் வடிவாளை கண்டாயடா, அந்தகா வந்துவார் சச்சி என் கைக்கு எட்ட வேண்டினார். எமங்கிட்ட கேட்டார், உனக்கு தைரியம் இருக்கா? தைரியம் இருந்தா என்ன இப்படி வந்து என் முன்னாடி நீ நின்னு பாரு பாப்போம். அவங்க யமன், ஆஹ் நான் வரமாட்டேன், நான் ஏன் வரப்போறேன், நானும் வரமாட்டேன், எங்க ஆளுங்களையும் நான் அனுப்பவே மாட்டேன்ட்டார். ஏன்? திருப்புகழ் படிச்சா யம பயம் வராது. சத்தியமா சொல்றேன், யம பயம் வராது. அதனாலதான் இரவு தூங்கும் போது படிக்க வேண்டியது திருப்புகழ். திருப்புகழ் படிச்சீங்கன்னா யமனுக்கு பயம் வராது. இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, திருப்புகழ் படிச்சா யமலோகத்துக்கு போக வேண்டாம். அப்ப எங்கெங்க போவோம்னு கந்த லோகத்துக்கு போயிருவோம். எந்த லோகமானோன்னு முடிவு பண்ண வேண்டியது நம்ம தான். படிக்கணும் இல்ல, நாலு வரியாவது படிக்கணும் இல்ல, அன்றாடம் படிக்கணும். சில பேர் படிக்கணுமேன்னு மாஞ்சி மாஞ்சி நாலு நாள் படிவான், அதோட அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆனா அன்றாடம் படிக்கணும். அன்றாடம் படிக்க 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 ஒரு மாசத்துல மனப்பாடம் ஆயிடும். மனப்பாடம் ஆச்சுன்னா புத்தகம் தேவையில்லை, சுலபமாக நீங்கள் திருப்புகழ் படிக்கலாம். அருணகிரிநாதர் வெறும் முருகனை பத்தி பாராட்டியதோ முருகனை புகழ்ந்ததோ அவருடைய பெருமைகளை சொன்னதோ மட்டும் திருப்புகழினுடைய பெருமை அல்ல. யாரும் சொல்லாமல் விட்டதை கூட சொல்ல வந்தவர் அருணகிரிநாதர். பல இடங்கள்ல அவர் சொல்லிய கருத்து இருக்கு பாருங்க, அந்த கருத்து ஒவ்வொன்றும் அவ்வளவு உயர்ந்தது. ஒன்னும் இல்ல, திருத்தணி திருப்புகழ் எழுதுற அற்புதமான திருப்புகழ். அதுல ஒரு வரி எழுதுறார், மூக்கரை மட்டை மகாபல காரணி சூர்ப்ப நகைப்படு மூளி உதாசனி மூர்க்க குலத்து விபீஷணன் சோதரி முழுமூடி மூத்த அறக்கமல் ஆலய லோடையில் வேட்டு விடக்கமல் ஆலய சீத்தையை மோட்டன் வளைத்தொரு தேர்மிசையே கொடு முகிலே போய். ராமாயணத்தை சொல்லிட்டு வர, நமக்கு இந்த வரி தேவை, இது மட்டும் வச்சுக்குவோம். தாக்கமறு குருங்கிற திருப்புகள்ல சொல்ற என்ன சொல்ல வர்றாரு, மூக்கரை மட்டை. இந்த பாட்டுக்கு ஒரு சந்தம் இருக்கு, ஒவ்வொரு திருப்புகழுக்கும் ஒரு சந்தம் இருக்கு. சந்தத்தை சொன்னீங்கன்னா தான் அந்த திருப்புகழ் அதுல உட்காரும். சந்தம் சொல்லலைன்னா திருப்புகழ் எப்படி படிக்கிறதுன்னு தெரியாது. சந்தத்தை பிரிச்சு படிக்கிறதான் திருப்புகழ். அழகா சொல்ற, மூக்கரை மட்டை மகாபல காரணி. இந்த பாட்டுக்கு சந்தம் சொல்லிடுறேன் முதல்ல. தாத்தன தத்தன தானன தானன தாத்தன தத்தன தானன தானன தாத்தன தத்தன தானன தானன தனதான அப்படிங்கிறது சந்தம். இப்போ சந்தத்துக்குள்ள பாட்டை சொல்லி பாருங்க. மூக்கரை வட்டை மகாபல காரணி சூர்ப நகைப்படு மூலி உதாசனி மூர்க்க குலத்து விபீஷணல் சோதரி முழுமூடி.
எங்கேயோ கொஞ்சம் இடிக்கிறாப்புல தெரியுது. தெரியுதா? தெரியுது. எங்க இடிக்குது அப்படின்னா இன்னொரு தடவை சொன்னா புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இல்ல இப்ப புரிஞ்சிருச்சா? புரியல. சரி, சந்தத்தையும் சொல்லி பாட்டையும் சொல்றேன், எங்க இடிக்குதுன்னு மட்டும் சொல்லுங்க. தாத்தன தத்தன தானன தானன தாத்தன தத்தன தானன தானன தாத்தன தத்தன தானன தானன தன தான. மூக்கரை மட்டை மகாபல காரணி சூர்ப்ப நகைப்படு மூளி உதாசனி மூர்க்க குலத்து விபீஷணல் சோதரி முழுமூடி. எங்க இடிக்குது? எங்கேயோ இடிக்கிறாப்புல இருக்கு. ஆஹ் விபீஷணல் சோதரி இடிக்குதா? சரி, வேற வார்த்தை சொல்லலாமான்னா சொல்லலாம். வேற என்ன வார்த்தை சொல்லலாம்? அவ வந்து விபீஷணனுக்கு மட்டும்தான் தங்கச்சியா? முதல்ல யாருக்கு தங்கச்சி? ராவணன் தான் தங்கச்சி. அப்ப ராவணனுக்கு தங்கச்சின்னு சொன்னா சுலபமா சொல்லிடலாம்ல. ஐயோ பொல்லாதவன் தங்கச்சி, பொல்லாதவ, சுலபமா வரும்ல. நல்லவர் தங்கச்சி எப்படி பொல்லாதவளா இருப்பா? கேள்விக்கு கூட இடம் கொடுத்த நான் சொன்னேன். இப்ப ராவண சோதரின்னு சொன்ன சந்தம் வருமா? நல்லா வரும். சொல்லி பாருங்களேன். மூக்கரை மட்டை மகாபல காரணி சூர்ப நகைப்படு மூலி உதாசனி முற்க குலத்து ராவண சோதரி. சந்தம் சரியா வருதே. இந்த மரமண்டைக்கே தெரியுது சந்தம் சரியா வருதுன்னு. தமிழ் தெய்வம் அருணகிரியாருக்கு தெரியாமலா இருந்தது? தெரிஞ்சுது. ஆனாலும் சொன்னார். ஏன்? திருப்புகழ் பாடுவதோ சந்தத்திற்குள் வைப்பதோ மட்டும் அவருடைய நோக்கம் அல்ல. ஏன் ஒரு வரலாறை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நுட்பத்தை சொல்லுவதும் அவருடைய நோக்கம். ராமாயணம் இவ்வளவு பெருசா வளர்ந்ததே காரணம் ரெண்டே ரெண்டு பெண்மணிகள். ஒருத்தி கூனி, இன்னொருத்தி சூர்பனகை.